மூன்று மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. சென்னை உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் இன்று கனமுதல் அதி கனமழை பெய்யக்கூடும் என ரெட் அலர்ட் விடுத்தது வானிலை ஆய்வு மையம். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், இது தொடர்பான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். வங்கக்கடல்ல மன்னார் வளைகுடாவை மையமாக வைத்து தற்பொழுது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி திருவள்ளூர் தொடங்கி கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய இந்த கடலோர மாவட்டங்கள்ல மழை பொழிவை கொடுத்து வருகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு சில பகுதிகளில் மிக கனமழையும், அதே போல தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் மிக கனமழையும் பெய்து கொண்டிருக்கிறது. அதே போல சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களையும் நேற்று இரவு முதல் விடாமல் மழை பெய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய நிலையில்தான் தற்பொழுது அந்த வங்கக்கடல்ல இருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்னும் சில மணி நேரங்கள்ல செயலிழந்து காற்றழுத்த தாழ்வு மண் பகுதியாக வலுவிழக்க இருக்கிறது. இருந்த பொழுதிலும் அது பறந்து விரிந்து இருக்கக்கூடிய நிலையில்தான் கன்னியாகுமரி தொடங்கி திருவள்ளூர் வரை, அதாவது தெற்கு முனையிலிருந்து வடக்கு முனை வரையுமே நல்ல மழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் தென் மாவட்டங்கள், குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி உள்ளிட்ட இந்த மூன்று மாவட்டங்கள்ல அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கையை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. அதே போல அது கீழே திருநெல்வேலி மாவட்டத்திற்கு கீழே இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், அதே போல கடலூர், டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களையும், அதே போல உள் மாவட்டங்கள் மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தேனி, அதே போல ராமநாதபுரம் உள்ளிட்ட இந்த பதினேழு மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்கள்ல இடைவிடாமல் மழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில்தான் நாம் முக்கியமாக இன்று மதியத்திலிருந்து நாளை மதியம் வரை பார்க்க வேண்டிய மூன்று மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி. இந்த மாவட்டங்கள் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளுக்கு இந்த வாகன ஓட்டிகளோ பலர் இந்த மலை மீது ஏறும் பொழுது மிகவும் ஜாக்கிரதையாக செல்ல வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் தொடர்ந்து மழைப்பொழிவு என்பது அந்த மாவட்டங்கள் இருப்பதன் காரணமாக மண் என்பது ஈரப்பதம் மிகுந்த சூழ்நிலையில் இருக்கிறது. அதிகப்படியான மழைப்பொழிவு மலை மீது பெய்யும் பொழுது எதிர்பாராத சம்பவங்கள் என்பது நடக்க வாய்ப்பிருக்கிறது. இதனால் வானிலை ஆய்வு மையம் சிவப்பு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இருபது சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழைப்பொழிவு ஓரிரு இடங்கள்ல அந்த மாவட்டங்கள் மூன்று மாவட்டங்கள் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படி சொல்லி இருக்கிறது. தொடர்ந்து வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு உள்நோக்கி செல்லும், அதாவது தென்காசி வழியாக கேரளாவிற்கு புனலூர் அந்த வழியாக செல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது உள்ளே சென்று நாளை வந்து பெரும்பாலான மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு என்பது படிப்படியாக குறைகிறது. தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள் தான் நாளை கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. சனி ஞாயிறு வந்து தமிழ்நாட்டில பெரும்பாலான மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்பு என்பது விடுக்கப்படவில்லை. ஓரிரு இடங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. நாம் இன்று தான் பார்க்க வேண்டும். இன்று மதியத்திலிருந்து நாளை மதியம் வரை தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல மிக கனமழைக்கான வாய்ப்பு என்பது தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உள் மாவட்டங்கள் திருப்பூர், திருச்சி, கரூர், திண்டுக்கல், மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களான கோயம்புத்தூர், அதே போல பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை மாவட்டங்கள்ல இன்றைய தினம் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
மூன்று மாவட்டங்களுக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுத்து வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னை உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி மணிவண்ணன்.